வணக்கம். இரண்டாயிரத்து இருபதில் அர்மேனியாவுக்கும் அஜர்பைஜானுக்கும் இடையே ஒரு போர் நடந்தது. அந்த போரில் உண்மையில் அர்மேனியாவிற்கு பெரிய பின்னடைவு ஏற்பட்டது. போரில் தங்களுக்கு எதிர்பார்த்த உதவி ரஷ்யாவிடமிருந்து கிடைக்கவில்லை என்று கூறி ரஷ்யாவுடன் கூட அர்மேனியா கருத்து வேறுபாடு கொண்டது. ரஷ்யாவை பொறுத்தவரை அஜர்பைஜானும் அர்மேனியாவும் அவர்களுக்கு சமமான நாடுகள்தான். பழைய சோவியத் உறவும் அங்கு உள்ளது. அதனால் தான் ரஷ்யா ஒரு வகையில் மௌனமாக இருந்தது என்றே சொல்ல வேண்டும். அதன் கசப்பு அர்மேனியாவிற்கு ரஷ்யாவிடம் இருந்தது. ஆனால் அஜர்பைஜானுக்கு துருக்கி மற்றும் இஸ்ரேலின் உதவி கூட கிடைத்திருந்தது அந்த போரில். அஜர்பைஜானுக்கு துருக்கி ட்ரோன்களின் உதவியும் இஸ்ரேல் ட்ரோன்களின் உதவியும் கிடைத்தது. அது மட்டுமல்லாமல் அவர்களிடம் ஏற்கனவே தேவையான நவீன ஆயுதங்களும் இருந்தன. அதனால் இரண்டாயிரத்து இருபதில் நடந்த போரில் அர்மேனியாவிற்கு பெரும் இழப்புகள் ஏற்பட்டன. அதன் பின்னர் தான் அர்மேனியா இந்தியாவுடன் உறவை மேம்படுத்துகிறது. இந்தியாவுடன் பாதுகாப்பு கொள்முதல் துவங்கியது அதன் பின்னர் தான். இன்று அர்மேனியாவின் மிகப்பெரிய பாதுகாப்பு கூட்டாளியாக மாறியுள்ளது India. Pinaka multibarrel rocket launcher அமைப்பை அர்மேனியா இந்தியாவிடமிருந்து வாங்கி பயன்படுத்துகிறது. ஏறக்குறைய எழுபத்தி ஐந்து கிலோமீட்டர் வரை ரேஞ்சுள்ள இந்த ராக்கெட் சிஸ்டம் அர்மேனியாவிற்கு மிகவும் பயனுள்ளதாக இருந்து வருகிறது. இரண்டாயிரத்து இருபதில் ஏற்பட்டதை விட இந்திய ஆயுதங்கள் வாங்கிய பிறகு நடந்த மோதல்களில் தங்களுக்கு மேலாதிக்கம் ஏற்படுத்த முடிந்துள்ளது என்று இப்போது அர்மேனியா கூறுகிறது. அதாவது இந்திய ஆயுதங்கள் சிறந்த செயல்திறனை கொண்டுள்ளன என்றும் சிறந்த ரிசல்ட்டை தருகின்றன என்றும் மேலும் அதிக அளவில் இந்திய ஆயுதங்கள் வாங்கப் போவதாகவும் இப்போது அர்மேனியா வெளிப்படுத்தியுள்ளது. பினாக்காவை தவிர ஸ்வாதி வெப்பன் லொகேட்டிங் ரடார் சிஸ்டமும் அர்மேனியா இந்தியாவிடமிருந்து வாங்கியுள்ளது. இது மிக முக்கியமான ஒரு ஆயுதமாகும். இந்த ஸ்வாதி ரடார் சிஸ்டம் அர்மேனியாவிற்கு மிகவும் உதவியாக இருந்துள்ளது என்று சொல்ல காரணம், இந்தியாவிடமிருந்து அதை வாங்கிய பிறகு அர்மேனியாவால் அஜர்பைஜானின் ஆர்டிலரி மற்றும் ராக்கெட் லாஞ்சர் சிஸ்டங்களை துல்லியமாக கண்டறிந்து அழிக்க முடிந்துள்ளது. பாரத் எலக்ட்ரானிக்ஸ் லிமிடெட் தான் இதை அர்மேனியாவிற்கு ஏற்றுமதி செய்தது. எனவே இந்திய ஆயுதங்கள் போர்களில் மிகவும் சிறப்பாக செயல்படுகின்றன, எதிரிக்கு பெரும் தாக்கத்தை ஏற்படுத்துகின்றன என்பதை அர்மேனியா புரிந்து கொண்டுள்ளது. மூன்றாவதாக இந்தியாவிடமிருந்து ஆகாஷ் ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் வாங்குகிறது அர்மேனியா என்றும் தெரிகிறது. இது மிக முக்கியமான ஒரு ஒப்பந்தமாக இருக்கும். அந்த ஒப்பந்தம் நடைமுறைக்கு வந்துவிட்டதா என்பது தெரியவில்லை. மிகப்பெரிய ரகசிய தன்மை கொண்ட ஒரு ஒப்பந்தமாக அது இருந்து வருகிறது. ஒருவேளை அது ரகசியமாக கையெழுத்தானதாகவும் இருக்கலாம், அல்லது பேச்சுவார்த்தைகள் நடந்து கொண்டிருக்கலாம். அதுபோலவே ட்ரோன் எதிர்ப்பு வான் பாதுகாப்பு அமைப்புகளை இந்தியாவிடமிருந்து அர்மேனியா வாங்குவதற்கான வாய்ப்பும் உள்ளது. துருக்கி ட்ரோன்களை வெற்றிகரமாக அழிப்பதற்காக இந்தியாவிடமிருந்து நிச்சயம் ஆன்டி ட்ரோன் சிஸ்டம்களை வாங்க அர்மேனியா முடிவு செய்யும்.
இந்தியா பாகிஸ்தான் மோதலில் இந்தியாவின் ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம்கள் சிறந்த செயல்திறனை வெளிப்படுத்தின. அதை மிகவும் கவனத்துடன் அர்மேனியா பார்த்து கொண்டிருந்தது. எனவே இந்தியாவின் இந்த ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம்களை அஜர்பைஜானுக்கு எதிராக மேலும் சிறந்த முறையில் பயன்படுத்த முடியும் என்பது அர்மேனியர்களுக்கு தெரியும். அஜர்பைஜானை விட மிகவும் சக்தி வாய்ந்த நாடாகும் பாகிஸ்தான். பாகிஸ்தானிடம் சீன ஆயுதங்களும் அதேபோல் துருக்கிய ஆயுதங்களும் இருந்தன. அவற்றையெல்லாம் இந்தியா எளிதாக தோல்வியடைய செய்தது என்பதால் அஜர்பைஜானை எளிதாக சமாளிக்க முடியும் என்றும் இந்திய ஆயுதங்களை வைத்து அஜர்பைஜானை மண்டியிட வைக்க முடியும் என்றும் கணக்கிடுகிறது அர்மேனியா. இந்திய ஆயுதங்கள் இப்போது போர்க்களத்தில் நிரூபிக்கப்பட்டும் உள்ளதால் அவற்றின் தேவை உலகளவில் அதிகரித்துள்ளது. இந்திய ஆயுதங்கள் மூலம் அஜர்பைஜானுக்கு ஒரு பாடம் கற்பிக்க முடியும் என்பதில் அர்மேனியாவின் தன்னம்பிக்கைக்கு இந்தியா உறுதியாக ஆதரவு தரும். ஆயுதங்கள் கொடுப்பது மட்டுமல்லாமல் முழு ஆதரவையும் அர்மேனியாவிற்கு தருவதாகவே இந்தியா நிச்சயம் முடிவு செய்யும். இரண்டாயிரத்து இருபதில் ஏற்பட்ட பின்னடைவை சரி செய்ய தயாராகிக் கொண்டிருக்கிறது அர்மேனியா. அதனால் அஜர்பைஜான் அர்மேனியா இடையே எப்போது வேண்டுமானாலும் ஒரு பெரிய போர் வெடிக்கலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதற்கு முன்னர் நடக்கும் ஒரு தயாரெடுப்பை தான் அர்மேனியா செய்கிறதா என்ற கேள்வியும் எழுகிறது. இரண்டாயிரத்து இருபதில் அர்மேனியா தனியாக இருந்தது என்றால் இப்போது நிலைமை அப்படி அல்ல. இந்தியாவின் பெரும் உதவி அவர்களுக்கு கிடைக்கும் என்பது உறுதியாகும். இந்நிலையில்தான் இந்திய ஆயுதங்கள் தரமானவை மற்றும் இலக்கை துல்லியமாக தாக்கக்கூடியவை, நோக்கத்தை வெற்றிகரமாக நிறைவேற்றக்கூடியவை என்று அர்மேனியாவின் அறிக்கை வெளிவந்துள்ளது. இந்தியாவிடமிருந்து மேலும் ஆயுதங்கள் வாங்குவோம் என்றும் கூறியுள்ளது அர்மேனியா. அஜர்பைஜான் அர்மேனியா இடையேயான பிரச்சனைகள் இப்போதும் தொடர்ந்து கொண்டுதான் இருக்கின்றன. எப்போதுமே எல்லையில் பிரச்சனைகள் உள்ளன. அப்படி சமீபத்திய நிகழ்வுகளில் இந்திய ஆயுதங்கள் அஜர்பைஜானின் மீது சிறந்த முறையில் விளைவுகளை ஏற்படுத்துகின்றன. அதாவது அஜர்பைஜானை சிறந்த முறையில் எதிர்கொண்டு அர்மேனியா விரும்பும் ஒரு விளைவை கொடுக்கின்றன என்பதுதான் அவர்கள் இப்போது கூடுதலான ஆயுதங்களை இந்தியாவிடமிருந்து வாங்க முடிவு செய்ததற்கான காரணமாகும். அதனால் அர்மேனியாவின் ஒரு பிரதிநிதிகள் குழு இப்போது இந்தியா வந்துள்ளது. ஆபரேஷன் சிந்தூரில் இந்தியா பயன்படுத்திய வெற்றிகரமாக செயல்பட்டு இலக்கை அடைந்த இந்திய தயாரிப்பு ஆயுதங்கள் தங்களுக்கு வேண்டுமென்ற கோரிக்கையுடன் வந்துள்ளது அர்மேனியா. இப்போது தற்போதைய போரில் அர்மேனியா இந்தியாவிடமிருந்து வாங்கிய பினாக்கா ராக்கெட் லாஞ்சர் உட்பட உள்ள ஆயுதங்கள் மிகவும் சிறப்பாக செயல்படுவதாகவும் மேலும் ஆயுதங்கள் வாங்க நினைக்கிறது அர்மேனியா. இனி அது ஆகாஷ் மட்டுமல்லாமல் ஒருவேளை பிரம்மோஸ் ஏவுகணைகள் உட்பட அர்மேனியா இந்தியாவிடமிருந்து வாங்குவதற்கான வாய்ப்பும் உள்ளது. இந்த சூழ்நிலையில் உலக ஆயுத வணிகத்தில் இந்தியா ஒரு முக்கிய சக்தியாக வளர்ந்து வருகிறது என்பதை பார்க்க முடியும். அர்மேனியாவின் புவியியல் நிலைமையில் இந்திய ஆயுதங்கள் சிறந்த செயல்திறனை வெளிப்படுத்தியதால் மற்ற நாடுகளில் இருந்து இந்தியாவுக்கு ஆயுதங்கள் கோரிக்கை வினவல்கள் வருகின்றன.
Pinaka rocket launcher, Swathi weapon locating radar, மேம்பட்ட towed artillery gun system, tank எதிர்ப்பு வழிகாட்டப்பட்ட ஏவுகணைகள் மற்றும் பல்வேறு வகையான பீரங்கிகள், வாகனத்தில் பொருத்தி எங்கு வேண்டுமானாலும் கொண்டு செல்லக்கூடிய நூற்று ஐம்பத்து ஐந்து எம்எம் மவுண்டட் கன் சிஸ்டம் போன்றவை அனைத்தும் இந்தியாவிடமிருந்து அர்மேனியா இன்னும் வாங்கப் போகிறது. அதாவது இந்தியாவிற்கு எப்படி ரஷ்யா ஒரு காலத்தில் உதவியாக இருந்ததோ அந்த வடிவத்தில் இந்தியா இன்று அர்மேனியாவிற்கு உதவியாக மாறுகிறது. இந்தியா ஆயுத வணிகத்தில் ஒரு முக்கிய சக்தியாகவும் வளர்ந்து வருகிறது. இது ஒரு தொடக்கம் மட்டும்தான். மேலும் அதிகப்படியான நாடுகள் இந்தியாவின் ஆயுதங்களை வாங்க முன்வருவார்கள் வரும் காலத்தில். அர்மேனியா இந்திய ஆயுதங்களை வாங்கி அஜர்பைஜானுடன் அடுத்த ஒரு போர் ஏற்படும் போது அஜர்பைஜானுக்கு பெரிய பின்னடைவு ஏற்படும். அது மிக மிக முக்கியமான ஒரு திருப்பு முனையாக மாறும். உலகளவில் இந்தியாவின் சக்தி வெளிப்பாடாக அந்த நிகழ்வு எதிர்காலத்தில் மதிப்பிடப்படும். என்னவானாலும் வரும் நாட்களில் இது தொடர்பான நிறைய புதுப்பிப்புகளை எதிர்பார்க்கலாம். ஜெய்ஹிந்த்.